Tamil வழியாக ஆங்கிலம் கற்றுக்கணுமா? அப்போ SAKTHI INFOTECH Tamil வழி ஆங்கிலம் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for starter level, lesson number 18. CASE case அப்படின்னா வழக்கு, விஷயம், பெட்டி. ஓகேங்களா? அந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் இருக்குது. எக்ஸாம்பிள் என்னன்றது பார்ப்போம். A murder case. Murder case அப்படின்னா கொலை வழக்கு. கொலை பண்ணிட்டா என்ன சொல்கிறாங்க? மர்டர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த மர்டர் கேஸ் அப்படின்னா கொலை வழக்கு, கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் வழக்குன்றது புரிஞ்சிடுச்சு. I will make an exception in your case. I will make an exception in your case. Exception அப்படின்னா அது தவிர்த்துட்டு இது தவிர்த்துட்டு ஒரு விலக்கு கொடுக்குற மாதிரி. ஓகேங்களா? அப்போ உங்களோட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் இதுக்கு விலக்கு அளிக்கிறேன், அப்போ உங்களோட விஷயத்தில் அப்படின்ற மாதிரி பொருள் வரும். A case of beer. Beer அப்படின்னா அதுதான் ரைட். ஒரு கேஸ் பியர் அப்படின்னா ஒரு பொட்டி ஃபுல்லாக இருக்கிற ஒரு பியர் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் என்ன அர்த்தம் வரும் அப்படின்னா கேஸ் அப்படின்னா பெட்டி. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனில் நான் இத்தனை கேஸ் பியர் வாங்கினேன், அத்தனை கேஸ் பியர் வாங்கினேன். என் ஃப்ரெண்டு கூட சிலர்லாம் சொல்லுவாங்க, ஏ மச்சான் ஒரு கேஸ் பியரு நம்ம ஆளுக்கு ஒதுக்கி வச்சிரு. நான் இல்லைங்க, ஐயோ நான் இல்லை, என்னை இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 7-8 பேர் இருக்காங்க. அவங்க மாதிரி கேட்பாங்க, ஒரு கேஸ் தனியாக ஒதுக்கி வச்சிரு அப்படின்னு. ஒரு கேஸில் எத்தனை இருக்குன்னு தெரியலையே, சரி அப்புறம் விசாரிச்சுக்குவோம். WEEK அப்படின்னா வீக். வீக் அப்படின்னா வாரம். இப்போது 7 நாள் சேர்ந்தது நம்ம என்ன சொல்லுவோம்? வாரம். WEAK அப்படின்னா வீக், ரொம்ப பலகீனமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். இது WEEK week அப்படின்னா வாரம். A week ago. A week ago அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா? We have been waiting for a week. We have been waiting for a week. நாங்கள் ஒரு வாரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். We have been, நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எப்போ? ஒரு வாரமாக. ஓகேங்களா? We have to go. We go to the cinema about once a week. We go to the cinema about once a week அப்படின்னா நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாளைக்கு சினிமாவுக்கு போவோம். நாங்கன்னா நான் எங்கே போய் ரொம்ப நாள் ஆச்சு சினிமாவுக்குலாம் போகிறதே இல்லை, நாடகமும் பார்க்குறதில்ல. ஒரு நேரத்தில் பார்த்துருந்தேன் வாணி ராணி, அது முதற்கொண்டு லைனாக பெரிய சீரியலே இருக்கும். பட் இப்போல்லாம் பார்க்குறதே கிடையாது. We go to the cinema about once a week அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் நாங்கள் சினிமாவுக்கு போவோம் அப்படின்றது பொருள். ஓகேங்களா? அப்போ இதெல்லாமே வீக் அப்படின்னா வாரம். அப்புறம் கம்பெனி, COMPANY, company அப்படின்னா நிறுவனம். ஓகேங்களா? இதுதான் பெரும்பாலும் தெரியக்கூடிய விஷயங்கள். She works in a software company. அவள் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க.
யாரை கேட்டாலும் இதுதான். என்னம்மா பையன் வேலை பார்க்குறான்னா சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறான். பொண்ணு என்னம்மா பண்ணுறாங்க? பொண்ணு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குது. மாப்பிள்ளை தேடிங்கிறோம். என்ன வேலை பார்க்குறான்னா தெரியாது. அங்கே போனால் தானே தெரியும் சாஃப்ட்வேர் கம்பெனினா என்னன்றது. நமக்கும் ஒன்றும் புரியல. கேட்டால் எல்லாருமே சாஃப்ட்வேர் கம்பெனி சாஃப்ட்வேர் கம்பெனின்றாங்க. அதே மாதிரி கம்பெனி அப்படின்னா இன்னொரு விஷயமும் இருக்குது. ஏன் மச்சான் கல்யாணத்துக்கு ஒன்று போக வேண்டியிருக்கு, தனியாக தான் போகிறேன், கம்பெனி கொடுக்குறியாடா? அப்படின்னா சரி போகலாம் வாடா, ஏன்னா சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி கூட போயிடுவோம். அங்கே போனால் அவனோட லவ்வர் வந்துடும், இல்லை கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துடும், அவனை கூப்பிட்டு போயிடுவோம். நாம தனியாக பேபான்னு நிற்க வேண்டியது தான். அதனால் பார்த்து உஷாராக இருங்க. கம்பெனிக்குன்னு கூப்பிட்டாங்கன்னா சரி, திருப்பி வரும்போது கூப்பிட்டு வந்து விடு அண்ணி அப்படின்றத கேட்டுருங்க. இல்லை நம்ம பாட்டுன்னு தனியாக அமுச்சு விட்ருவாங்க. அதுவும் கம்பெனி தான். SYSTEM அப்படின்னா சிஸ்டம். சிஸ்டம் அப்படின்னா ஒரு அமைப்பு. அதே மாதிரி கணினி கம்ப்யூட்டர் கூட என்ன சொல்லுவாங்கன்னா சிஸ்டம் அப்படின்றத சொல்லுவாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் முறை. சிஸ்டம் அப்படின்னா ஒரு வழக்கமாக இருக்கிறது. இதுதான் எங்களோட சிஸ்டம், இதுதான் எங்களோட முறை. இப்போ கல்யாணத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யணும், இதுதான் எங்களோட வழக்கமாக வச்சுட்ருக்கோம், இதுதான் எங்களோட சிஸ்டம் அப்படின்னா அதை அவங்க தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு கம்பெனிக்குன்னு சில சிஸ்டம் இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனிக்கு சில ஒரு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்புக்குள்ளே தான் அவங்க எல்லா வேலைகளுமே செய்கிற மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு சிஸ்டம் தான். எக்ஸாம்பிள் பார்ப்போம். Hot water circulates through the heating system. அப்போ ஹீட்டிங் சிஸ்டம் அப்படின்றது ஒரு அமைப்பு. ஹாட் வாட்டர் சர்க்குலேட்ஸ், சர்க்குலேட்ஸ் அப்படின்னா சுற்றி சுற்றி வருது, ஓகேங்களா? த்ரோ the heating system, அப்போ அந்த சுடு தண்ணி அந்த ஹீட்டிங் சிஸ்டத்தை சுற்றி வருது அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம்? ஒரு அமைப்பு, ஏதோ கம்ப்யூட்டர் மாதிரி ஏதோ ஒரு சிஸ்டம் அங்கே இருக்குது அப்படின்னு அர்த்தம். The system keeps crashing and no one is able to figure out why. ஃபிகர்னால் நீங்கள் அந்த ஃபிகர் நினைக்காதீங்க, கண்டுபிடிக்கிறதுன்னு அர்த்தம் இந்த இடத்துல, ஓகேவா? நிறைய பேர் ஃபிகர்னு எண்ணம் எங்கெங்கேயோ போவோம். The system keeps crashing. Crashing அப்படின்னா அது சரியாக செயல்படாமல் போடுறது. சில சமயத்தில் கம்ப்யூட்டர் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒன்று சீரியஸாக ஒர்க் பண்ணோம், திடீர்னு ஹேங் ஆகிடும், அப்ளிகேஷனே க்ளோஸ் ஆகிடும், சேவ் கூட பண்ணியிருக்க மாட்டோம், நமக்கே டென்ஷன் ஆகிடும். அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா crashing. And no one is able to figure out why. யாராலையுமே இதை என்னன்றது கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு அர்த்தம். The system keeps crashing and no one is able to figure out why. இந்த சிஸ்டம் அடிக்கடி கிராஷ் ஆகிட்டே இருக்குது, அடிக்கடி பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்குது, இதில் என்ன பிரச்சனை அப்படின்றது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். அப்புறம் த இம்யூனியூ சிஸ்டம். இம்யூனியூ அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி, ஓகேங்களா? அந்த சிஸ்டம் நமக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா கூட நமக்கு நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதை தான் இம்யூனியூ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் EACH அப்படின்னா ஈச், ஒவ்வொரு ஒவ்வொன்றும், each. Okay. The ticket cost 100 rupees each.
இந்த டிக்கெட்டு ஒவ்வொன்றும் 100 ரூபா அப்படின்னு அர்த்தம். The tickets cost 100 rupees each. இதில் எழுதும் போது பார்த்தீங்க அப்படின்னா ருபீஸுன்றதை நம்ம லெட்டருக்கு முன்னாடி போடுவோம். ஆனால் சொல்லும்போது என்ன பண்ணுவோம்? 100 ருபீஸ். எழுதும்போது RS 100. ஓகேங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுங்க. The tickets cost rupees 100 each. இந்த டிக்கெட் ஒவ்வொன்றின் விலையும் 100 ரூபாய். அப்போ ஒவ்வொரு எத்தனை 100 ரூபாய் கொடுக்குறீங்களோ அத்தனை டிக்கெட் கொடுப்பாங்கன்ற மாதிரி அர்த்தம். நீங்கள் ஒருத்தராக போனால் ஒரு டிக்கெட் வாங்கிக்கிங்க, ரெண்டு பேரை போனால் ரெண்டு டிக்கெட் வாங்கிக்கிங்க. நான் சொல்ல போகிறேன். He returns home each and every year. He returns home, அவர் வீட்டுக்கு திரும்பி வருவார். எப்போ அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி இயர், ஒவ்வொரு வருஷமும் அவங்க வீட்டுக்கு திரும்பி வருவாங்க. ஓகேங்களா? மேபி வேலைக்கு போயிருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று ஃபாரின் போயிருக்கலாம். அப்போது ஒவ்வொரு வருஷமும் அவங்க திரும்பி வீட்டுக்கு வராங்க அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு அப்படின்றது பொருளுங்க. Two books each dealing with the same subject. ரெண்டு புக்கு, ரெண்டு புக்குமே ஒரே விஷயத்தை பற்றி தான் சொல்லுது. எந்த விஷயத்தை பற்றி தெரியல. Two books each dealing with the same subject. ரெண்டு புக்கு ரெண்டு புக்குமே ஒரே விஷயத்தை பற்றி தான் சொல்லுது அப்படின்ற மாதிரி மீனிங். அதுக்கப்புறம் RIGHT அப்படின்னா ரைட். ரைட் அப்படின்னா வலது கை, அப்படின்னா ரைட் அப்படின்னா சரியாக இருக்கிறது, கரெக்டாக இருக்கிறதுன்னு சொல்லுவோம். அப்புறம் உரிமை, this is my ரைட்டுன்னுவாங்க இல்லையா, இது என்னோட உரிமை அப்படின்ற மாதிரி இதுக்கும் மீனிங் இதுதான். I hope we are doing the right thing. I hope we are doing the right thing. நாம் நல்ல விஷயங்களை தான் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். I hope நான் நம்புகிறேன், we are doing the right thing, நாம் நல்லதை தான் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? இங்கே ரைட் அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்லது. She doesn't understand the difference between right and wrong. She doesn't understand, அவ புரிஞ்சிக்க மாட்றா. எதை? Difference between right and wrong. அவளுக்கு சரி எது தப்பு எதுன்னே புரிய மாட்டேங்குது. எவளுக்கு? எல்லா பெத்தவங்களுக்குமே அவங்க பொண்ணு பற்றின ஒரு கவலை பெரும்பாலுமே இருக்க தான் செய்யும். இவளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னே தெரிலப்பா, சொல்லியும் புரிய வைக்க முடியல, அது இஷ்டத்துக்கு ஆடுது. ரைட். நமக்கு எதுக்கு வம்பு, அவங்களா பட்டு பட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். எக்ஸாம்பிள்லாம் கொடுத்தா கஷ்டம், யாருக்கு இப்போ அறிவுரை தேவைப்படுது. அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் அப்படின்னா திட்டம். ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறது அப்படின்னா ஒரு திட்டம், இல்லைன்னா ஒரு நிகழ்ச்சி, அப்படி இல்லைன்னா ஒரு நிரல் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் அப்படின்னா கம்ப்யூட்டருக்குள்ளே நாம் எழுதக்கூடிய சில அந்த கோடிங்ஸை நிரல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் அப்படின்னா கம்ப்யூட்டருக்குள்ளே இருக்கிற அந்த கோடிங்ஸ், கம்ப்யூட்டர் நிரல். அதே மாதிரி she is வாட்சிங் டான்ஸ் ப்ரோக்ராம், அவள் ஒரு நடன நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்கா. She is வாட்சிங் அப்படின்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதை? டான்ஸ் ப்ரோக்ராம். அவள் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ இதில் ப்ரோக்ராம் அப்படின்னா நிரல்னு அர்த்தம், இதில் ப்ரோக்ராம் அப்படின்னா நிகழ்ச்சி. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம ப்ரோக்ராம் அப்படின்னு, இன்றைக்கி என்ன திட்டம், சினிமாவுக்கு போகலாமா இல்லை வேறு எங்கன்னா போகலாமா, என்ன ப்ரோக்ராம்ன்றதை கேட்போம் இல்லைங்களா? அதுக்கும் நம்ம ப்ரோக்ராம்ன்றதை யூஸ் பண்ணிக்குவோம்.
Here, HEAR அப்படின்னா ஹியர் அப்படின்னா கேட்குறதுன்னு அர்த்தம். I can't hear you. I can't, இது கெனாட், காண்ட்டுன்னு நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். I can't hear you. நீ என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சரியாக கேட்கல. I can't hear you. ஃபோனில் கூட நம்ம பேசும்போது குசு குசுன்னு சிக்னல் கிடைக்காது, என்ன பண்ணும்? I can't hear you, நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். He didn't இல்லை he did not hear very well. He did not hear very well. அவனுக்கு சரியாக காது கேட்காது. He did not hear very well. அவனுக்கு சரியாக காது கேட்காது. அது முதல்ல செவடம் கிடையாது, பட் சரியாக காது கேட்காது, சத்தமாக சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சென்டென்ஸ். அப்போ ஹியர் அப்படின்றது கேட்காதுன்றது பொருள் வரும். I was shocked to hear of her death. I was shocked to hear of her death. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன் அவ செத்துட்டான்றதை கேள்விப்பட்ட உடனே அப்படின்ற மாதிரி. இதெல்லாமே ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஆச்சரியமாக கேட்குற மாதிரி, ஆச்சரியமான்றதை விட அதிர்ச்சியாக கேட்குற மாதிரி இருக்கணும். I was shocked to hear of her death. அவள் செத்துட்டதுன்றது கேள்விப்பட்டோன்னே எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஓகேங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ இதில் எல்லாமே ஹியர் அப்படின்னா கேட்குறது சம்மந்தப்பட்ட விஷயங்கள். QUESTION question அப்படின்னா கேள்வியும் வரும், வினா. ஓகேங்களா, வினா, கேள்வி, வினா. எக்ஸாம்பிள் பார்ப்போம். This is very important question he said. ஏ மச்சான், இது ரொம்ப முக்கியமான கேள்விடா அப்படின்னு அவன் சொன்னான் அப்படின்னு அர்த்தம். This is very important question, இது ரொம்ப முக்கியமான கேள்வி, he said அப்படின்னு அவன் சொன்னான்னு அர்த்தம். ஓகேங்களா. This is a good question. இது ஒரு நல்ல கேள்வி. This is a good question, இது ஒரு நல்ல கேள்வி. Answer as many questions as you can. Answer as many questions. எவ்வளோ கேள்விக்கு உன்னால் பதில் சொல்ல முடியுமோ இல்லை பதில் எழுத முடியுமோ என்ன பண்ணு, அவ்வளோ கேள்விக்கும் பதில் எழுதுன்னு அர்த்தம். எங்கே பாஸ் பண்ணுறதுக்கே வழியை காணோம், இல்லை எங்கேருந்து எவ்வளோ வேணால் எழுதுறது, ஏதோ 35 40 வாங்கி பார்டரில் பாஸ் பண்ணால் போதும். அப்போ இதெல்லாமே என்ன அப்படின்னா கொஷின் அப்படின்னா கேள்வி, வினா, இதே தான் மென்ஷன் பண்ணும். DURING during அப்படின்னா போது, காலத்தில், ஆண்டில், சமயத்தில், அந்த சமயத்தில், இந்த சமயத்தில் இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இது எல்லாமே குறிப்பிட்ட காலத்தை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் டியூரிங் அப்படின்றது. The restaurant is open during the day. The restaurant is open during the day. அந்த ரெஸ்டாரண்ட் பகலில் தான் ஓப்பன் ஆகிருக்கும். பின்ன பகலில் தான் ஜனங்க வருவாங்க, நைட்லேயே வருவாங்க. அதுதான் இது மீனிங். அப்போ டியூரிங் அப்படின்னா எப்போ, ஓப்பன் டியூரிங் the டே, பகலில் மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். He stays there during the summer. He stays there during the summer. அவன் சம்மர் அப்படின்னா வெயில் காலத்தில் அங்கே தான் தங்குவான். எங்கேன்றது தெரியாது, பட் இதுக்கு முன்னாடி ஏதோ பேசிகிட்டு இருப்பாங்க ஒரு இடத்த பற்றி. அப்போ என்ன சொல்லுவாங்க? He stays there during the summer. அவன் வெயில் காலத்தில் அங்கே தான் தங்குவான், கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும் அப்படின்றது பொருள் வரும். He got up a couple of times during the night. He got up a couple of times during the night. அவன் நைட்டில் சில சமயம் எழுந்துக்குவான் அப்படின்னு அர்த்தம். He got up a couple of times, அவன் சில சமயத்தில் எழுந்துக்குவான். டியூரிங் the night, ராத்திரியில். ராத்திரியில் எதுக்கு எழுந்துக்கிறான்? முக்கியமான வேலையை போயிட்டு வந்து திரும்பி படுத்துக்க போகிறாங்க. ஓகேங்களா? அப்போ டியூரிங் அப்படின்னா நைட்லன்னு அர்த்தம். டியூரிங் the summer அப்படின்னா வெய்ய காலத்தில் அப்படின்னு அர்த்தம். டியூரிங் the டே அப்படின்னா பகல் நேரத்தில். ஓகேங்களா? இது எல்லாமே என்ன சொல்லுவாங்க? டியூரிங் அப்படின்னா காலத்தில், பொழுது, பகல் சமயத்தில், இந்த மாதிரி எல்லாமே மீனிங் வரும். ஓகே, இப்போ ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. CASE case, case, case. WEEK week, week, week. COMPANY company, company, company. SYSTEM system, system, system. EACH each, each. RIGHT right, right. PROGRAM program, program, program. HEAR hear, hear. QUESTION question, question, question. DURING during, during, during. Okay, இப்போ ரீடிங் டெஸ்ட் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வரீங்களா? ஓகே, இப்போது English to Tamil meaning test. இங்கிலீஷில் காமிப்பேன், தமிழில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வரீங்களா?
ஓகே, இப்போது Tamil to English meaning test தமிழில் காமிப்பேன், இங்கிலீஷில் சொல்லிகிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். 5000 ஆங்கில வார்த்தைகளையும் அதற்கான அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ 5000 English words and மீனிங்ஸ்ன்ற பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க 5 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.
5000 English words and meanings பாடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னுடைய வங்கி கணக்கிற்கு ஒரே ஒரு முறை மட்டும் 100 ரூபாய் செலுத்தி ஆதரவு தாருங்கள். நன்றி.